நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கியாம நாளை குறித்து சொல்லும் பொழுது முஸ்லீம் என்று சொல்லப்படக்கூடிய ஹதீஸ் கிதாபிலே ஜும்ஆ என்று சொல்லப்படுகிற வெள்ளிக்கிழமையினுடைய தொழுகை பாடத்தில் வருகிற ஒரு நபிமொழி, இந்த கியாம நாள் இந்த உலகத்தை அல்லாஹ் அழிப்பதற்கு தேர்ந்தெடுத்த நாள் எது? வாரத்தில் 7 நாள் உண்டு, 7 நாளுக்கும் 7 கிழமைகள் உண்டு. என்ன கிழமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை அழிப்பான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட நாளும் ஜும்மா உடைய நாள், சொர்க்கத்திற்கு அவர் அனுப்பப்பட்ட நாளும் ஜும்மாவுடைய நாள், சொர்க்கத்திலிருந்து அவர் வெளியேற்றப்பட்ட நாளும் ஜும்மாவுடைய நாள், அல்லாஹ்விடத்திலே அவர் பாவ மன்னிப்பு தேடினாரே அதுவும் ஜும்மாவுடைய நாள், அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஒற்றுக்கொண்டானே அதுவும் ஜும்மாவுடைய நாள், உலக அழிவு நாளும் ஜும்மாவுடைய நாள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப என்ன தெரிகிறது? பொருத்தமான ஒரு சம்பவம் இதில் நமக்கு தெரியுது. என்ன தெரியுது? மனித சமூகம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட நாளும் ஜும்மாவுடைய நாள், மனித சமூகம் இந்த உலகத்திலிருந்து அழிக்கப்படுகிற நாளும் ஜும்மாவுடைய நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிழமையை குறித்து நமக்கு சொல்லித் தந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே.